சிலம்பு KANGANAKINARU அணிக்காக சிலம்பு புள்ளி எடுத்து தான் போவன்னு நிற்காரு. VELAYUTHAPURAM அணிக்காக நம்பர் 1. மீண்டும் சிலம்பு. தம்பி தம்பி அம்பையர் கையில் 3 அட்டை இருக்கு. இந்த பக்கம் பார்த்து காட்டினான்னா மொத்தமாக வெளியே போகணும். ஆரவாரம் செய்யாதங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுங்க. அப்படி கைதட்டுங்க, எல்லாருக்கும் உற்சாகம் வரும். ராகுலு சொல்ல கேளு, கடைசியில் நின்றுக்கோ பேசாம. மாப்பிள்ள கடைசி வரைக்கும் கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, பார்த்துக்கோ. கடைசால நம்ம தான் இருக்கணும். பத்திரமா ஊடாலவே நின்றுக்கல, யாரும் தொட மாட்டாங்க. இரண்டு அணிகளும் தலா 5 புள்ளிகளும்.
Third raid, third raid, do or die. Third raid.
Do or die.
Third raid.
Arun தனது அணிக்காக புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? அவ்வளோதான். அந்த வாய்ப்புடா. இல்லை, இவன் வெளியே. மெதுவா மெதுவா தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. வேலாயுதபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 7ஆக உயர்த்தியுள்ளது. ராகுல் எங்கள் ஆசையை நிறைவேற்றியா? வந்துட்டான் மாப்பிள்ளை, வந்துட்டான். ஆலவரன் உற்சாகப்படுத்துங்க. மாப்பிள்ளை கோட்டை தொட்டு போயிரு, பிடிச்சிட போகிறாங்க. வா மாப்பிள்ளை உள்ள, அப்படிதான் விரட்டி அடி மாப்பிள்ளை. அந்தா சிங்க மாதிரி சீரிக்கு நிற்காம பாரு. ஏ சின்ன பையன், பார்த்து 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 மாப்பிள்ளை, நமக்கு நிறைய வேலை இருக்கு நாளைக்கு. உன்னால நம்ம மக்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பார்த்தியா? 2 + 2 4 பாயிண்ட். வேலாயுதபுரம் 13 புள்ளிகளும் கங்கணங்கிணறு 6 புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கங்கணங்கிணறு அணிக்காக சிலம்பு அந்தா. வாங்க வாங்க, அப்படித்தான். 2 பாயிண்ட். 15 புள்ளிகளை பெற்று வேலாயுதபுரம் முன்னிலையில் இருக்கிறது. அருண் தனது அணிக்கு புள்ளி எடுப்பதற்காக அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்தா அருங்குளம் வேலாயுதபுரம் அணிக்கு நம்பர் 1.
அடுத்த ஆட்டம் நாகம்பட்டி நமச்சிவாரம். உங்களுக்கு வழங்கக்கூடிய நேரம் 30 வினாடிகள் மட்டுமே. நாகம்பட்டி நமச்சிவாரம். கீழே தண்ணி குடிங்க.
Third raid, third raid, do or die.
Arun அடிச்சுட்டான் பாரு. Kanganakinaru 7, Velayuthapuram. Super super super. தூக்கி விடுங்க. போனஸ் வேலாயுதபுரம் 1 புள்ளி கங்கணங்கிணறு. ஆ ஆ ஆ ஐயோ கொஞ்சம்தான் போயிருச்சு. கிருஷ்ணா கிருஷ்ணா சார் கொடுங்க, அதான் கொண்டு வர சொல்லுவோம். மாப்பிள்ளை கதுமையா பாரு மாப்பிள்ளை.
மேலும் ஒரு புள்ளியை பெற்று மாப்பிள்ளை வந்துட்டான். அப்படிதான் மாப்பிள்ளை. நல்லா கொடத்தோடு, இல்லைன்னா அவுட் ஆக்கிற போற. ஆ ஆ ஏ சின்ன பையன் தம்பி தான், ஒரு போனஸ் கொடுங்களேன். அதுக்குமா உங்களுக்கு கஷ்டமா இருக்கு? மாப்பிள்ளை சுத்து போட்டாங்க, மாப்பிள்ளை சுத்து போட்டாங்க. என் இப்போது கங்கணங்கிணறு 8 புள்ளியும் வேலாயுதபுரம் 7 புள்ளியும். மதனு
Third raid, third raid, do or die.
Third raid. என்ன மாப்பிள்ளை நமக்கு வரும்போதெல்லாம் தேர்ட் ரைடா விட்டுருந்தாங்க.
Third raid.
நம்மளும் அலசி பார்க்கோம். நீங்க சும்மா விட்டாலே அவர் போயிருவாரு. மாப்பிள்ள விரட்டு மாப்பிள்ள, விரட்டு மாப்பிள்ள, அப்படித்தான். ஐயோ போச்சே. முதல் பாதி ஆட்டம் நடைபெற்றது. கங்கணங்கிணறு 8 புள்ளிகளும் ஏ வேலாயுதபுரம்
ஹலோ
21 புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ. இதற்கு அடுத்த ஆட்டமாக நாகம்பட்டி நமச்சிவாயபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ள எப்படி ராத்திரி கோழியை பிடிச்சோமோ அதை மாதிரி டபக்குன்னு பிடிச்ச மாப்பிள்ள. பிடி மாப்பிள்ள போச்சா மாப்பிள்ள. நீ ரைடு போ ரைடு போன்னு நாங்கள் பார்க்கோம். வேலாயுதபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 22ஆக உயர்த்தியுள்ளது. செல்வா அப்படித்தான் ஒரு வீச்சு போடுவோம்.
அடுத்ததாக நாகம்பட்டி நமச்சிவாரம் அணி தயாராக இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். முதல் பாதி ஆட்டம் இங்கு நிறைவு பெற்று இரண்டாவது பாதி ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏய், ஒன்று அவுட்டுன்னு சொன்னா நீ இருக்கணும் தொட்டு வர. இப்போது ஏ வேலையத்திற்காக நம்பர் 26 மிக வேகமாகவும் விவேகமாகவும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். இதோ எங்க மாப்பிள்ளை அனுப்புங்களேன். சிலம்பு தனது அணிக்கு புள்ளியை பெற வேண்டும் என்பதற்காக ஆடுகளத்திலே வேங்கை போல் ஆடிக்கொண்டிருக்கிறார். அருண் அறிவிச்சாச்சு. நாகம்பட்டி நமச்சிவாரம். அதனைத் தொடர்ந்து நமது அருகாமையில் இருக்கக்கூடிய இரு அணிகள் ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் செவலூர் அணிகள் ஆடுகளத்தில் வந்து தங்களது ஆட்டத்தை காட்ட உள்ளார்கள்.
Third raid, third raid, do or die. Third raid.
Third raid, third raid. ஏப்பா அப்பா, இப்பந்தாயா கிடுக்கு பிடி போட்டிருக்கான். எத்து விழுந்துருச்சா? தடை விட்டுக்கோ. அருண் கங்கணங்கிணறு மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை 9ஆக உயர்த்தியுள்ளது. மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும். Third raid.
Right, third raid, do or die. Third raid.
ஒரு முக்கிய அறிவிப்பு காவல்துறையிலிருந்து. ரோட்டின் வழியில் இரு சக்கர வாகனங்கள் நிறுத்தியுள்ளீர்கள். உங்களது வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு வருமாறு உங்களை மன்றத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எடுக்க தவறினால் அபதாரம் கட்ட வேண்டியிருக்கும். தயவு செய்து உங்களது வாகனங்கள் ரோட்டின் நடுவிலே இருக்கிறது. போக்குவரத்துக்கு இடையூறாக நீங்கள் அதை எடுத்து ஓரமாக நிறுத்திவிட்டு வந்து ஆட்டத்தை காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவலர்கள் சென்று பார்த்தால் உங்களுக்கு அபதாரம் விதிக்கப்படும் என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்பர் 26. ஏலே மாப்பிள்ளை மாட்டிக்கிடாதல, ரைடெல்லாம் போக வேண்டியிருக்குலா. அந்த பாரு மாப்பிள்ளை தப்பிச்சிட்டியோ? ரைடர் தான் வெளியே இருக்காரு, நான் அதை கூட காக்கல பாரு. சூப்பரு. 11 புள்ளிகளுடன் கங்கணங்கிணறும் வேலாயுதபுரம் 26 புள்ளிகளையும் 26 புள்ளிகளுடன் ஆட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இருசக்கர வாகனத்தை ஓரங்கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவலர் அவர்கள் கடைசி 5 நிமிடம். தூக்கு என்ன 3.3 சார் 3 4 4. சூப்பர் ரைடு மாப்பிள்ள. தமிழ் வராங்க. பதறாத பதறாத, பதட்டமாக தான் இருக்கும், பதறாத. ஆ ஆ ஆ ஆ
இதனை அடுத்து இரண்டாவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் நமச்சிவாயபுரம், அதனை எதிர்த்து நாகம்பட்டி. இரு அணி வீரர்களும் களத்தின் அருகில் வந்து நிற்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
ஆ
2 வெற்றி புள்ளிகள்.
தமிழ் எடுத்துட்டு வாங்க.
லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆஃப் பிளே. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4. ஏ தம்பி தான் விட்டுரு, அவன் தொட்டாலே நின்றுக்கிடுவான்.
All out.
1 + 3 35 புள்ளிகளுடன் வேலாயுதபுரம், 12 புள்ளிகளுடன் கங்கணங்கிணறு. மெதுவா தூக்கு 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 தூக்கு.
That is out.
Kanganakinaru.
Last 3 minutes of play.
கடைசி 3 நிமிட ஆட்டம். தூக்கி விடுங்க. டைம் அவுட் பார். இப்படித்தான் ட்ரைனிங் கொடுக்கணும் பாரு. என்ன பொசுக்கு பொசுக்குன்னு விழுந்துட்டு இருக்க அருண்.
Last 2 minutes of play.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள்.
அந்த அந்த பாயாப்பா வரிசை தட்டினானே. 2 பாயிண்ட் 15. நம்பர் 26 பாரு. 1 2 2க்கு 2. மாப்பிள்ளை கடை அப்படிதான் அப்படிதான் மாப்பிள்ளை.
லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே. ஆட்டத்தின் கடைசி நிமிடம்.
எப்பா எங்க ராகுல கடைசி அனுப்பிடுங்க, இல்லைன்னா நாங்கெல்லாம் வருத்தப்படுவோம். அடுத்த ரைடு எங்க மாப்பிள்ளை தான் போவான். யார் ஏய் மாற்றாதுல, இல்லை மாப்பிள்ளை ஓரம்னு இல்லை மாற்றாதுல, இல்லை ரைடு போகணும். இல்லை ஏ மாப்பிள்ளை அனுப்பலே. மிக அருமையாக ஆடி ஒரு புள்ளியை பெற்ற அருண். நம்ம பயில சூப்பர் பிடி.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் வேலாயுதபுரம் அணி வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
38-18.
இரண்டாவது காலிறுதி ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிக்கான.